ஹாய், நான் உங்கள் குட்டி ராமராஜ் பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால எங்கள் வீட்டில் டிஃபன் செய்யலை. நைட்டு செஞ்ச பழைய சாதம் தான். இங்கே பாருங்கள், தயிர் போட்டு முருங்கைக்காய் பொரியல் என்னோடய ஒய்ஃபு செஞ்சு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், புளி மிளகாய், ஊசி மிளகாயில் புளி மிளகாய், புளி கரைச்சி வச்சு செய்வாங்கள்ல அந்த புளி மிளகாய். அது மட்டும் இல்லாமல் நேத்தி வச்ச மீன் குழம்பு, கெட்டியான மீன் குழம்பு. என்ன மீனை காணும், மீன் ஆட்டி போட்டு எடுத்து வச்சுட்டாங்களா மீன் குழம்பு. இதுதான் இந்த பழைய சாதத்துக்கு தயிர் ஊற்றி சாப்பிட்றேன். ரொம்ப நாள் ஆகுது நான் பழைய சாதம் சாப்பிட்டு. எல்லோரும் வந்து வெயில் நாளில் சாப்பிடுவாங்க, நான் மழை நாளில் கூட பழைய சாதம் கிடச்சிதுன்னா மிஸ் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக நீங்களாம் சாப்பிடுங்க, இதுலலாம் நிறைய சத்து இருக்குது. ஆதி காலத்தெல்லாம் வந்து நீராகாரத்தில் வந்து சோத்து கத்தாழை போட்டு சாப்பிடுவாங்க. வெறும் நீராகாரமும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப கூலிங்கு, ரொம்ப ரொம்ப நல்லது. யாருமே பழைய சாதம் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா தூக்கி மாட்டுக்கு ஊற்றிடுவாங்க, இல்லைன்னா கீழே கொட்டிடுவாங்க. யாருமே மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நீங்கள்லாம் சாப்பிடணும். ஓகேங்களா? இப்போ நான் சாப்பிட போகிறேன் பாருங்கள். ம் அது மட்டும் இல்லாமல் எனக்கு முருங்கை அரை கிலோ பொரியல் பண்ணி வச்சாலும் சாப்பிட்டு எரிஞ்சிடும், ஃபுல்லாக சாப்பிட்ருவேன் நான். அதே மாதிரி சாப்பாடுக்கு இந்த மிளகா இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் நல்லா சமைச்சு அது இது சாப்பிடணும் கிடையாது. நாங்கள் மிச்சமான குழம்பு சாதத்தை கூட ஒரு நாலு ஹவர், ஒரு ஆஃப் அன் ஹவர் மறுநாள் நைட்டு கூட வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். சில பேர் என்ன பழைய குழம்பு பழைய சாதம் சாப்பிட்றதான்னு சொல்லுவாங்க. எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. பாய் பாய்.